திரு ஸ்டாலின் அவர்கள் சிறை செல்வது உறுதி. மீண்டும் ஒரு தீபாவளி பண்டிகையை போல் தமிழக மக்கள் கொண்டாடுவார்கள். அதிமுகவுக்கு எதிரான செய்திகள் என்றால் பரபரப்பாக பேசப்படுகின்ற இந்த நான்காம் தூண் இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட மிக முக்கியமான தமிழ்நாட்டுக்கு எதிரான இந்த செயல்பட்டு கொண்டிருக்கிற திமுக அரசையும் திராவிட மாடலையும் தோல் உரிக்கிற நிலையிலிருந்து ஊடக தர்மத்தை இந்த ஊடகவியலாளர்கள் தவறிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு ஆவணத்தையே காக்க முடியாத இவர்களால் இந்த தமிழக மக்களை எப்படி காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி எம் போன்றவர்களுக்கு இருக்கு. தேர்தல் கமிஷனுக்கு எதிரான செயல்களை, இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான செயல்களை, ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்களை திராவிட மாடல் அரசு திமுக வேட்பாளர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படி இந்த வழக்கு அதிமுக வெற்றி பெற்றால் திமுக என்ற ஒரு கட்சியே இல்லாமல் போகிற நிலையும் இருக்கிறது என்றதான்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட தமிழர் சேனை கட்சியோட நிறுவன தலைவர் erimalai ramachandran சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். 2011 தேர்தலில் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களோட வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டிருந்தாங்க சார். அதோட தீர்ப்பு நாளைக்கு வரப்போகுது. அந்த தீர்ப்பு எந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி இருக்கும், அது என்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்ற உங்களோட கருத்து சார்.
இல்லை, 2011 கொளத்தூர் தொகுதியில் நின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் திரு சைதை துரைசாமி அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்காரு. ஏன்னா அந்த வெற்றியினுடைய திரு ஸ்டாலினுடைய வெற்றி கிட்டத்தட்ட 2753 வாக்குகளை ஏதோ அதிகமாக பெற்றுதான் வெற்றி பெற்றார் அப்படின்ற அது அந்த வெற்றி என்பது நம்பத்தகுந்ததாக இல்லை. தேர்தல் ஆணையம் இந்த நிலையில் என்ன செய்திருக்கு? மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தது மட்டும் அல்ல, அந்த திராவிட மாடல் திரு ஸ்டாலின் அவர்கள் பணத்தை கொடுத்திருக்கிறார், அதுக்குண்டான ஆவணங்கள் இருக்கு.
வீடியோ காட்சிகள் இருக்கு அப்படி என்பது போல் திரு சைதை துரைசாமி அவர்கள் அந்த வழக்கை தொடுத்திருந்தார். கால தாமதமாக கிடைக்க போகிற நீதி இருந்தாலும் கூட திரு ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்கும் என்பதில் ஐயமில்லை. ஏனென்று சொன்னால் திரு ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றி அது பொய்யானது, போலியானது, இது ஏதோ ஒரு சதியால் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படி என்பது போல் இது நிரூபணமாகும். திரு சைதை துரைசாமி அவர்கள் போட்ட வழக்கு வெற்றி பெறும். எதிர்காலத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தலிலே பங்கெடுக்க முடியாத ஒரு நிலை வரும் என்றதுதான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக இந்த 2011 தேர்தல் வழக்கு, கொளத்தூர் வழக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்பதுதான் எனது கருத்து.
சார், 2011 எலெக்ஷனில் வந்து திமுக வந்து பெரும் தோல்வி அடைஞ்சது. ரொம்ப சில பேர் மட்டும்தான் அந்த எலெக்ஷனில் வந்து திமுக சார்பாக வெற்றி பெற்றாங்க. அதில் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ஒருத்தர். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் 2 எலெக்ஷன்கள் முடிஞ்சிருச்சு. இந்த வழக்கை மட்டும் ஏன் சார் அதிமுக இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, நீங்கள் முதல்வர் பதவி என்பது ரொம்ப மிக முக்கியமானது. அதுபோல நல்லவர்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும். தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள் என்ற கணக்கில் கொண்டுதான் இந்த வழக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த வழக்கு அதிமுக வெற்றி பெற்றால் திமுக என்ற ஒரு கட்சியே இல்லாமல் போகிற நிலையும் இருக்கிறது என்றதான் இந்த வழக்கை அவர்கள் துரிதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலதாமதமாக நீதி கிடைத்தாலும் அது அதிமுகவுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்றது தான் உண்மை. இந்த தேர்தலில் இதுபோல நிறைய விஷயங்கள் திமுக தரப்பிலிருந்து நிறைய முரண்பாடான செயல்களை, தேர்தல் கமிஷனுக்கு எதிரான செயல்களை, இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான செயல்களை, ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்களை திராவிட மாடல் அரசு திமுக வேட்பாளர்கள் செய்திருக்கிறார்கள். அது நம்பத்தகுந்ததாக இல்லை என்று தமிழக மக்கள் கருதுகிறார்கள். அதனால தான் இந்த வழக்கு இன்றும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது தான் என்னுடையது.
சார், இப்போ இந்த வழக்கு நாளைக்கு தீர்ப்பு வெளியாக போகுது. இந்த தீர்ப்பு எதிராக தான் வரும் அப்படின்றத வந்து நீங்கள் எதனால சார் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க?
ஏன்னா திரு சைதை துரைசாமி அவர்கள் கொடுத்திருக்கிற ஆவணங்கள் சரியானதா இருக்கு. அதற்கு அந்த ஆவணங்களை பாதுகாக்க முடியவில்லை என்று இன்றைக்கு அரசு தரப்பிலிருந்து காவல்துறை நாங்கள் நிற்க வைத்திருக்கின்றோம், ஒரு சுவர் இடிந்து விழுந்திருக்கு, அப்படி போன்ற முடியாத காரணங்களை இன்றைக்கு நீதிமன்றத்தில் தகவல் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஆவணத்தையே காக்க முடியாத இவர்களால் இந்த தமிழக மக்களை எப்படி காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி எம் போன்றவர்களுக்கு இருக்கு, தமிழக மக்களுக்கும் இருக்கு.
சார், இந்த வழக்கில் இன்கேஸ் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் அவரோட அரசியல் வாழ்க்கை அதுக்கப்புறம் வந்து அவர் அடுத்தடுத்த தேர்தல்களில் போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்றீங்க சார். அதுக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாதா சார்?
இல்லை, அவர் போட்டியிட முடியாது. தேர்தல் கமிஷன் அவருடைய வெற்றி என்பது பொய்யானது, இவர் தவறு செய்திருக்கிறார் என்று நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால், திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டால், இத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, இவர் அனுபவித்த இந்த சுகங்கள் எல்லாம் இங்கு கேள்விக்குறியாக இருக்கு. திட்டமிட்டு தமிழக மக்களை ஏய்த்தார்கள். இந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராவதற்கே தகுதி இல்லாதவர் முதல்வராக்கி இந்த மண்ணையும் நாட்டையும் நாசப்படுத்தியிருக்கிறார்ன்றதான் இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அதனால தான் செயலற்ற முதல்வர் இருப்பதன் காரணத்தினால்தான் பல்வேறு துறைகளில் இன்றைக்கு ஊழல் மலிந்து இருக்கு. இன்றைக்கு வேலைவாய்ப்பு போன்ற இடத்திலெல்லாம் பணம் கொடுத்தால்தான் வேலை என்கின்ற அரசு வேலை என்ற நிலையும், இது குடிநீர் வடிகால் வாளையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடிக்கு மேல் இவர்கள் டெண்டர் என்ற பெயரிலே இவர்கள் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி திரு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாது இங்கு இருக்கிற ஊடகங்கள் இந்த வழக்கு சார்ந்து 2011 கொளத்தூர் தொகுதி அந்த வழக்கு சார்ந்து எந்த ஊடகமும் துணிந்து செய்தி வெளியிடவில்லை. ஊடக தர்மத்தை இந்த ஊடகவியலாளர்கள் இங்கு சரியாக நடந்து கொள்ளவில்லை. அதிமுகவுக்கு எதிரான செய்திகள் என்றால் பரபரப்பாக பேசப்படுகின்ற இந்த நான்காம் தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட மிக முக்கியமான தமிழ்நாட்டுக்கு எதிரான இந்த செயல்பட்டு கொண்டிருக்கிற திமுக அரசையும் திராவிட மாடலையும் தோல் உரிக்கிற நிலையிலிருந்து ஊடக தர்மத்தை இந்த ஊடகவியலாளர்கள் தவறிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை.
சார், தமிழகத்தில் இதனால வந்து எந்த மாதிரி பாதிப்பு வரும் சார்? திமுகலேருந்து இதுக்கான எதிர்வினைகள் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, வெறும் திரு ஸ்டாலின் மட்டும் சிறை போவது என்பது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை அமைச்சர்கள் இன்றைக்கு சிறை கதவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. சிறைச்சாலைகள் இவர்களை எப்பொழுது வருவார்கள் என்று காத்து கொண்டிருப்பதாகவே நான் கருதுகிறேன். ஏன் என்று சொன்னால் 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியான வாக்கு பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும். அப்பொழுது இன்றைக்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிற, ஊழலில் திளைத்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் இந்த ஆட்சியாளர்கள் நிச்சயமாக சிறைக்கில் இருப்பார்கள் என்பதுதான் அனைவருடைய கருத்தும் கூட.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி பதவி இழப்பாரு, அடுத்த எலெக்ஷன்ல போட்டியிட முடியாதுன்னு நம்ம சொல்றோம் சார். இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி யார் மேலே அது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா சார்? ஏதாவது பெரும் தலைவர்கள் மேல?
இல்லை, எலெக்ஷன் கமிஷன் அப்போ ஏற்கனவே எடுத்தார்களா இல்லையா என்பது தாண்டி தமிழ்நாட்டில் இதுபோல குறைந்த வாக்கில் வெற்றி பெற்ற பணி நீக்கம், அது பதவி நீக்கம் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு சென்றால் திமுக என்கின்ற ஒரு கட்சிக்கே அஸ்தமனமாயிடும் என்பதுதான் இங்கே நிதர்சனம். அப்படி என்றால் தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக இந்த வழக்கில் நேர்மையாக முறையாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய வாக்கு விகிதத்தை சரிபடுத்தி முறையான தகவலை நீதிமன்றத்துக்கு சொல்லி ஜனநாயகத்தையும் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த நேர்மையும் நிரூபிக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. ஆதலால் நிச்சயமாக தேர்தல் ஆணையம் இந்த முறைகேடுகளையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்த திமுக தலைவர் இன்றைய முதல்வர் நாளைக்கு இவர் சிறை போவார், திமுக அழிவுக்குண்டான பாதையை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். 2011 அந்த கொளத்தூர் தேர்தலில் நடந்த முறைகேடை பற்றி திரு சைதை துரைசாமி அவர்களால் தொடரப்பட்ட வழக்கு விரைவில் தீர்ப்பு வெளியாகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஏற்பட்டால், நீதி நிலைத்தால் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் கைது ஆவதற்கும் வாய்ப்பிருக்கு. அப்படி கைதானால் திமுகவினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும். ஒன்று, திரு உதயநிதியை நம்பி அங்கிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைக்க மாட்டார்கள். ஆதலால் இந்த தீர்ப்பு என்பது தமிழக மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மையும் நீதிமன்றத்தினுடைய நிலையான தீர்ப்பும் நேர்மையான தீர்ப்பும் அமையும். அப்படி அமைந்தால் திரு ஸ்டாலின் அவர்கள் சிறை செல்வது உறுதி. தமிழக மக்கள் இந்த நீதியை இப்படி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காத்திருப்பு என்பது மீண்டும் ஒரு தீபாவளி பண்டிகையை போல் தமிழக மக்கள் கொண்டாடுவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்களுடைய அது திறனற்ற ஆட்சியில் தமிழக மக்கள் பெருவாரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்புக்கு நேர்மையான ஒரு தீர்ப்பு வரும் என்பதில் ஐயமில்லை.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.